அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்துஹு வாஃபியத்துஹு சலாமத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். நான் வந்து பேசுகிறத வந்து ஒரு புள்ள சொல்லியிருந்தான் சவுண்டு கேட்கலன்னு. இல்லை, நான் போட்டு கேட்டேன், சவுண்டு கேட்கத்தான் செய்யுது. அதனால் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை மாதிரி செஞ்சுக்குங்க. நம்ம தலால் ஹைரா ஓதுவோம். அல்லாவுக்கு எல்லா புகழும். ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், குழப்பங்களின் தீங்கை விட்டும் என்னை காப்பாற்று. ஆமீன். அனைத்து வித சிரமங்களிலிருந்தும் எனக்கு சுகம் அளித்திடு. ஆமீன். உள் வெளி விஷயங்களை என்னில் சீராக்கிவிடு. ஆமீன். வஞ்சகம் மற்றும் பொறாமையிலிருந்து என் உள்ளத்தை தூய்மையாக்கிடு. ஆமீன். எவர் மூலமும் என் மீது இடையூறினை ஆக்கிடாதே. ஆமீன். யா அல்லாஹ், மிக அழகியதென நீ அறிந்தவற்றை எடுத்துக்கொள்வதையும் தீயதென நீ அறிந்தவற்றை விட்டு விடுவதையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். ஆமீன். உணவில் நீ பொறுப்பேற்றுக் கொள்வதையும் போதுமானதாக்கிக் கொள்வதிலையும் துறவையும் ஒவ்வொரு சந்தேகத்திலிருந்தும் தெளிவுடன் வெளியேறுவதையும் ஒவ்வொரு ஆதாரத்திலும் சரியாக வெற்றி பெறுவதையும். ஆமீன். கோபம் கொள்வதிலும் பொருத்தம் கொள்வதிலும் நேர்மையும் விதி கொண்டு செல்கிறவற்றை ஒப்புக்கொள்வதையும் வறுமையில் செல்வத்திலும் நடுநிலைமையையும் சொல்லிலும் செயலிலும் பணிவையும் உறுதியான பேச்சிலும் கேளிக்கையான பேச்சிலும் உண்மையையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். எப்படி எப்படி கேட்க சொல்கிறான் பத்தியில அல்லாஹ். அல்லாட்ட இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் என்ன சொல்லியிருக்கேன், தலால் ஹைரா இருந்தால் என்ன செய்யுங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் நல்லது கெட்டதுக்கு படித்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு ரொம்ப கவனமாக என்ன சொல்கிறேங்கிறத மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டு அதன்படி இபாதத் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ரொம்ப விஷயம் இருக்குது. அப்புறம் எல்லோரும் நம்பர் கேட்குறாங்க. 999 44 0 11 87, 999 44 0 11 87 இன்ஷா அல்லாஹ். இன்னும் பேசுவது ஆசுரா நோன்பையும் முஹர்ரம் மாதத்தை பற்றியும் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதம் அல்லாஹ்வுடைய மாதமாகும். இஸ்லாத்தின் ஹிஜ்ரி மாதத்தின் முதல் மாதம். அப்படின்னா என்ன, நமக்கு வந்து காலண்டர் மாதிரி இல்லாமல் இருந்துச்சா அதை வந்து உமர் கத்தாப் ரலியல்லாஹு தான் இந்த மாதத்தை காலண்டர் மாதிரி உண்டாக்கி கொடுத்தாங்களாம். சரி, அப்புறம் கஷ்டங்களையும் நீக்கிற மாதம், கஷ்டங்களையும் நீக்கும் மாதமாக இருக்கிறது.
இஸ்லாத்தின் ஹிஜ்ரி மாதத்தில் முதல் மாதமாகவும் கஷ்டங்களை நீக்கிற மாதமாகவும் இருக்கிறது. இஸ்லாத்தில் 4 மாதங்கள் பரக்கத்து பொருந்திய மாதங்களில் முஹரம் மாதம் முதல் மாதமாக. இஸ்லாத்தில் 4 மாதம் இருக்குது. அந்த 4 மாதத்தில் முதல் மாதம் முஹரம் மாதமாக. சரி, இந்த மாதத்தின் சிறப்பு என்னவென்றால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நபி யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம், நபி ஆதம் பாபா அலைஹிஸ்ஸலாம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம், நபி யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம், நபி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் ஆகிய எல்லா நபிமார்களின் எல்லா தேவைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சானா நிறைவேற்றி தந்தானா இத்தனை நபிமார்களுக்கும். ஆனால் என்னென்ன செஞ்சானா ரொம்ப நேரம் ஆயிடும்னு சொல்கிறதுக்கு, அதனால் புரிஞ்சுக்குங்க. தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி வைத்த பரக்கத்தான மாதமாகும். ஒவ்வொரு நபிக்கும் செய்த நன்மை நம்ம நேரம் ஆகிடும் இன்ஷா அல்லாஹ். சரி, யா அல்லாஹ், ஆதம் பாபா அல்லாஹ்விடம் கேட்ட துவா. இந்த 3 துவா சொல்லித்தரேன், திரும்ப திரும்ப போட்டு ஒவ்வொரு தொழுகையிலையும் துவாவில் கேளுங்க. அதை நான் கேட்டு வரேன், இது ஏற்கனவே எனக்கு தெரியும், அதனால் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் என்ன செய்யுங்க, அதுக்கு அதன்படி கேளுங்க. ஆதம் பாபா கேட்ட துவா பாருங்கள். ரப்பனா லலம்னா, லா பழத்துக்கு வருதுல பா லா, அந்த ரா, ரப்பனா லலம்னா அன்புசனா வா இன்லம் தகுஃபிர் லனா வா தருகம்னா லனகு நன்ன மினல் ஹாசிரீன், மினல் ஹாசிரீன். அவ்வளோதான், சின்ன வார்த்தை தான். நான் மறுபடியும் சொல்லித்தரேன். ரப்பனா லலம்னா அன்புசனா வா இன்லம் தகுஃபிர் லனா வா தர்ஹம்னா லனகு நன்ன மினல் ஹாசிரீன். மறுபடியும் சொல்லித்தரேன். இது யாரும் சொல்லித்தரல, எல்லா ஆலிம்களுடைய பயானி நான் கேட்குறேன். அவங்க மேலே எனக்கு கோபம் வருது. அவங்க பாட்டு சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க, அது யாருக்குமே புரியாது. மறுபடியும் சொல்லித்தரேன். ரப்பனா லலம்னா அன்புசனா எங்கே இருக்குது நின்ன இவா இல்லம் தகுஃபிர் லனா, தகுஃபிர் தகு தானா இக்கன்னா ஃபீனா இரனா, தகுஃபிர் லனா வா தருஹம்னா லனகு நன்ன லன கு நன்ன லன லானா நானா லன கு நன்ன மினல் ஹாசிரீன். இவ்வளோதான். இதை வந்து என்ன கேட்குறாங்க பாருங்கள் பாவா. எங்களுடைய ரப்பே, எங்களுக்கு நாங்களே எங்கள் நப்சுக்கு அநியாயம் செய்து விட்டோம். எங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால் கிருபையாளரெல்லாம் கிருபையாளனே, எங்களுக்கு கிருபை காட்டவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளி ஆகிவிடுவோம். நீ எங்களுக்கு கிருபை செய்யணும், அருள் செய்யணும், எங்களே மன்னிக்க வேண்டும் ரப்பே அப்படின்னு என்ன செஞ்சாங்க அல்லாஹ் ஆதம் பாபா அல்லாட்ட கேட்டாங்களாம். என்ன கேட்குறாங்க மறுபடியும் சொல்லித்தாரேன். யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய ரப்பே, நாங்கள் எங்களுக்கு எங்கள் நப்சுக்கு அநியாயம் செய்து விட்டோம். எங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால் கிருபை செய்யவில்லை என்றால், நீ எங்களுக்கு கிருபை காட்டவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளி ஆகி விடுவோம். நீ எங்களுக்கு கிருபை செய்யணும், அருள் செய்யணும், எங்களையும் மன்னிக்க வேண்டும் ரப்பே அப்படின்னு கேட்கணுங்க. நான் ரெண்டு இதை சொல்லிட்டேன், ரொம்ப நேரம் ஆகிடும், ரொம்ப இருக்குது இன்றைக்கி பேச வேண்டியது. அப்புறம் பாவ மன்னிப்பையும் கேட்டார்கள். ஆனால் ஆதம் பாவா பாவம் செய்யாதவர்கள், பாவத்தை எங்களை மன்னிச்சிடல்லா அப்படின்னு சொல்லி கேட்டு நம்மளும் கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ரெண்டாவது அய்யூப் நபி உடல் பூராவும் புண்களால் அவதிப்பட்டார்கள். அய்யூப் நபிங்கிறவங்க என்னாச்சு, அவங்க உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாக்கை தவிர, வாயில நாக்கை தவிர உள்ளங்கால் வரைக்கும் அவங்களுக்கு புழுவாக மேய்ஞ்சிச்சு. ஆனாலும் அவங்க என்ன கேட்டாங்க, அவர்கள் ரப்பி என்ன சொன்னாங்க பாரு, சின்ன வார்த்தை தான் இந்த துவாவும். ரப்பி இன்னி மஸ்தனியர், ரப்பி இன்னி மஸ்தனியல் லுர்ரு. மாதிரி சொல்லித்தரேன். ரப்பி இன்னி மஸ்தனியர் லுர்ரு, மஸ்தனியர் லுர்ரு வ அந்த அர்ஹமர் ராஹிமீன். அவ்வளோதான், சின்ன வார்த்தை. ரப்பி இன்னி மஸ்தனியர் லுர்ரு வ அந்த அர்ஹமர் ராஹிமீன். ரப்பி இன்னி மஸ்தனியர் லுர்ரு வ அந்த அர்ஹமர் ராஹிமீன். இந்த சின்ன வார்த்தையை படிக்க முடியாது, திரும்ப திரும்ப கேட்டு கேளுங்க. அது அர்த்தம் பாருங்கள். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எனக்கு ஒரு சின்ன கஷ்டம். அவங்க பாருங்கள், உச்சிலேருந்து உள்ளங்காலம் வரைக்கும் புழுவாக மேய்ஞ்சிச்சு. ஆனால் அல்லாட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சின்ன கஷ்டம் என்னை தொற்றுச்சு, கிருபையாருக்கெல்லாம் கிருபையாளனே எனக்கு நீ கிருபை செய்யலாம், லேசான கஷ்டம் வந்து, அதான் லேசான கஷ்டம் வந்துச்சு. அப்படி இந்த ஆசுரா நாளில் அல்லாஹ் ரஹமத் செய்தான். நாமும் இந்த துவாவை அதிகம் அதிகம் ஓதி கேட்போம். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்துடுச்சு, கிருபியாருக்கெல்லாம் கிருபியாளனே, ரஹமத்தானவனே, பரக்கத்தானவனே, எனக்கு கிருபை செய்யலாம் அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன செஞ்சாங்களா, இந்த ஆசுரா இந்த மொஹரம் மாதத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சானா, சிவா கொடுத்துட்டான். அதனால நம்ம வியாதி உள்ளவங்க நம்மளும் இந்த மாதிரி கேட்கணும். ரப்பி இன்னி மஸ்தனியர் லுர்ரு வ அந்த அர்ஹமர் ராஹிம். அவ்வளோதான். இந்த வார்த்தையை கேட்டு தமிழில் அது அர்த்தம் தெரியலன்னா தமிழில் நான் சொல்லி தந்தேன்னா அதை கேளுங்க. எனக்கு வந்து உன்னுடைய கருணையால் ஒரு சின்ன கஷ்டம் தொற்றுச்சு, கருணையாருக்கெல்லாம் கருணையாளனே எனக்கு ரஹமத் செய்யலாம், பரக்கத் செய்யலாம், எனக்கு சிவா கூடலான்னு கேளுங்க. அப்புறம் யூனுஸ் நபி, அது எல்லாருக்கும் தெரியும். லாயிலாக இல்லா அந்த சுபானக்க இன்னி குந்து மிலல்லாலிமீன். மிலல்லாலிமீன், லாலின்னு சொல்லக்கூடாது, மிலல்லாலிமீன். அரபி எழுத்துல லோ வரும். மிலல்லாலிமீன், அதுக்கு என்ன அர்த்தம் பாருங்க. ரப்பே உன்னை தவிர வேறு நாயனே கிடையாது. மறுபடி சொல்லித்தரேன். லாயிலா இல்லா அந்த சுபானக்கா இன்னி குந்து மிலல்லாலிமீன். லாயிலா இல்லா அந்த சுபானக்கா இன்னி குந்து மிலல்லாலிமீன். ரப்பே உன்னை தவிர, இதோடைய அர்த்தம் பாருங்க, உன்னுடைய தவிர வேறு நாயனே கிடையாது, நீ பரிசுத்தமானவன், வணக்கத்துக்குரியவன், வணக்கத்திற்குரியவனாக இருக்கிறாய், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக இருக்கிறேன், நாயனே நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாய் ரப்பே என்று இந்த ஆசுரா நாளில்தான் எல்லா நபிமார்களுடைய துன்பங்களையும் நீக்கி கொடுத்தான். இந்த யூனுஸ் நபி என்ன செஞ்சாங்களாம், இந்த மாதிரி துவா செஞ்சு அதனால் அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் வந்து என்ன செஞ்சான், இந்த ஆதம் பாபாவுக்கு, இந்த ஐயூ நபிக்கு, இந்த யூனுஸ் நபிக்கு, இன்னும் நிறையா பேருக்கு செஞ்சான். ரொம்ப ரொம்ப பேருக்கு சொன்னால் நேரம் ஆயிரும். அதனால் இந்த 3 பேரை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். இந்த துவாவையும் நீங்கள் இந்த ஆசுரா நாமம் அந்த முஹர்ரம் நாள் மட்டும் இல்லை, உயிருள்ள வரையிலும் இந்த துவாவை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நான் எப்போ இருந்தே இந்த மூணையும் செஞ்சு வரேன் இன்ஷா அல்லாஹ். இந்த ராசனானா எல்லா துன்பங்களை நீக்கி கொடுத்தான். ஒரு குறிப்பிட்ட நான் துவாவை மட்டும் சொல்லியிருக்கேன். ஆமாம் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை எப்போதும் எல்லா துவாவிலும் நான் கேட்டு வருகிறேன். நீங்களும் கேட்டு கேட்டு குறிப்பாக இந்த ஆசுரா நாளில் கேளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் நிரப்பமாக்கி வைப்பானாக. ஆமீன். இன்னும் ஒரு விஷயம், இந்த மாதத்தில் வீட்டுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் நம் இனபந்துகளில் கஷ்டப்படுகிறவர்களுக்கும் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளவு சதக்கா செய்யுங்கள். நாயனின் நல்ல அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் அதுலேயும் இந்த ஆசுரா நாம் நாளையில் சதக்கா செஞ்சோம்னா, நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியாக செலவழித்தோம்னா அல்லாஹ் என்ன செய்வானா, ஒரு ரூபாய்க்கு 1,00,000 ரூபாய்க்கு உள்ள நன்மையை அல்லாஹ் தருவானா. அதனால் உங்கள் தாய் தகப்பனுக்காக வேண்டியும் கபராளிகளுக்காக வேண்டியும் என்ன செய்யுங்க, சதக்கா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் தௌபாவை மன்னிப்பை எவ்வளோ முடியுமோ அவ்வளவும் செய்து வல்ல நாயனிடம் மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். எவ்வளோக்கு முடியுமோ தௌபா எந்த நேரம் பார்த்தாலும் அல்லாஹ் மொஹபெல்லி வர்ஹம்னி, அல்லாஹ் மொஹபெல்லி வர்ஹம்னி, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் என்னை மன்னிச்சு கருணை காட்டுன்னு சொல்லி என்ன செய்யுங்க, மன்னிப்பு கேளுங்க. அப்புறம் நம் குடும்பத்திலும் நமக்காகவும் நம் மக்களுக்காகவும் மக்களுடைய தேவைகளுக்காகவும் நம் தாய் தந்தையர்களுக்காகவும் மூமினான கபராளிகளுக்காகவும் மூமினான ஆண் பெண்ணுக்காகவும் என்ன செய்யணும், துவா செய்யணும். உங்களுக்காக எனக்காக நீங்கள் கேளுங்க, உங்களுக்காண்டி நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் யாரும் 9 10 நோன்பு வைக்க மறந்து விடாதீர்கள். இந்த ஒன்பதாம் ரெண்டு நம்ம ரெண்டு நோன்பு வைக்கிறனால 10வது நோன்பு தான் ஆசுரா நோன்பு. நல்லா புரிஞ்சுக்குங்க. பத்தாவது புறை, 10வது புறைனா என்ன, ஞாயிற்றுக்கிழமை. நம்ம சனிக்கிழமை நம்ம வெள்ளி இந்த நான் வந்து நாளைக்கே போட்டுருவேன். நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ராத்திரி நோன்பு இருந்தீங்கன்னா சனிக்கிழமை ஒரு நோன்பு, அதான் ஒன்பதாவது புறை. சனிக்கிழமை நோம்பு இருந்தீங்கன்னா பத்தாவது நாள் தான் ஆசுரா நோன்பு. அதை 2 நோன்பு நம்ம வச்சிடணும். அப்புறம் ஒவ்வொரு ஓத தெரியாதவர் இது அப்புறம் வந்து நல்லா நினைவு வச்சுக்குங்க. வெள்ளிக்கிழமை ராத்திரி நோன்பு வச்சா விடிஞ்சா சனிக்கிழமை ஒரு நோன்பு, சனிக்கிழமை ராத்திரி நோன்பு வச்சா விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நோன்பு. அந்த ஞாயிற்றுக்கிழமை நோன்பு தான் ஆசுரா நோன்பு. ஒரு நோன்பு வைக்காதீங்க. எகுதிகள் வச்ச மாதிரி ரசூலா வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வைங்க. ஏதான் சுகமில்லாதவங்க அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் செஞ்சுக்குங்க. அதை நான் தலையிடலை இன்ஷா அல்லாஹ். அப்புறம் யாரும் ஒரு வருடத்தை பாவத்தை எல்லாம் நினச்சிப்பானா, அந்த ஆசுரா நோன்பை வச்சோம்னா ஒரு வருட பாவத்தை எல்லாம் நினச்சிறானா மன்னிக்கிறானா. ஆமீன். அப்புறம் செலவாத்து அதிகமாக சொல்லுங்கள். மூணு கபராளிகளுக்காக உங்கள் வீட்டில் மூத்தானவங்க, உங்களுடைய தாய் தகப்பங்க, அப்புறம் உங்கள் கணவர் பிள்ளைங்க யார் மூத்தா போயிருந்தாங்கன்னா அவங்களுக்காண்டி என்ன செய்யணுமா, லாயிலா இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லா, லாயிலா இல்லல்லா முகமது ரசூலுல்லான்னு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சத்து மணி வச்சு ஓதி அவங்களுக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் சார்பாக எத்தி வைங்க. எத்தி வைங்கன்னா அவங்க சார்பாக அல்லாஹ் இந்த நன்மையை அவங்களுக்கு சேர கிருபை செய்யலான்னு சொல்லுங்கள். அப்புறம் முடிஞ்சவங்க என்ன செய்யணும், யாசின் ஓதுங்க. அவர்களுடைய பாவங்களுக்காக அவர்களோட பாவங்களையும் நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். தெரிஞ்சவங்க யாசின் ஓதி செய்யுங்க. அப்புறம் லாயிலா இல்லல்லா முகமதுல அதிகமாக சொல்லி துவா செய்யுங்க. அப்புறம் ஆசுரா நம்பு வைப்பது ஒரு வருட பாவங்களை ரஹ்மான் மன்னிப்பானா. ஆமீன். முஹர்ரம் மாதம் முதல் நாள் நோன்பு வைத்தவர்கள் முஹர்ரம் மாத கடைசி நாளில் ஒரு நோன்பை வைத்து விடுங்கள். அப்படின்னா என்ன, நான் முதலே சொன்னேன், முஹர்ரம் மாதத்தில் ஒரு நோன்பு வச்சுட்டோம்னா இந்த மாதம் கடைசியில் ஒரு நோன்பு வச்சா ஒரு வருஷ பாவத்தை என்ன நினச்சிறானா, ஒரு வருடம் நோன்பு வச்ச நன்மை தருவானா. அது போன கடைசியாக இந்த கடைசியாங்களா நம்ம ஆர்க்கி பண்ண வேணாம், பிரச்சனை பண்ண வேணாம். நம்ம மொஹரம் முதல் நாள் நோன்பு வச்சோம்ல, அவங்க என்ன நினச்சிங்க, மொஹரம் கடைசி நாள் அன்னைக்கு அப்படின்னா என்ன செய்து 25ஆம் தேதி, 25ஆம் தேதி வச்சோம்னா கடைசி நாள் 26ஆம் தேதி வருதா? ஆமாம் ஆமாம், இந்த மாதம் கடைசி 25ஆம் தேதி வச்சிங்கன்னா 26ஆம் தேதி கடைசி நோன்பு வந்துடும். அதனால நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அந்த நோம்பையும் வச்சுருங்க. ஒரு வருஷம் நோன்பு வச்ச நன்மையை அல்லாஹ் தந்துடுவானா. அதனால் நான் இந்த தான் இதில் எழுதி வச்சுருக்கேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மாதத்தில் ஒரு நோன்பு முதல்ல வச்சவங்க, மொஹரம் மாதம் முதல்ல வச்சவங்க கடைசி நோன்பு என்றைக்கு வைக்கணும்னா 25ஆம் தேதி. அதுவும் வெள்ளிக்கிழமை தான் வருது. வெள்ளிக்கிழமை வச்சிங்கன்னா சனிக்கிழமை நம்ம வாயில் நோன்பு வந்துடும், கடைசி நோன்பு. அப்போ என்ன செய்வான் நல்லா, அந்த ரெண்டு நோன்புக்காண்டி ஒரு வருஷம் நோன்பு வச்ச நன்மையை அல்லாஹ் தந்துடுவான். அதனால் எல்லாரும் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அசர் முடிந்து மகரிபுக்கு ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும்போது கிளிர் பாபா சொல்லி கொடுத்தது என்னன்னா, யா அல்லா யா ரஹ்மான். அசருக்கும் மகரிக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கும்போது கிளிர் பாபா என்ன ஓத சொன்னாங்க, செலவா சொல்லிட்டு யா அல்லா யா ரஹ்மானு 1000 தடவை ஓதுங்க, அதில் ரஹமத் இருக்குது. அதே மாதிரி அல்லாஹுமா என்னது மறுபடியும் வந்துட்டேன். சலா சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் இன்னா அகுத்தைனா, இன்னா அகுத்தைனா கல் கௌதர் சல்லிலி ரப்பிக வன்கர் இன்ன ஷானியக்க ஹோலதர். அதை 129 தடவை முதலையும் பின்னாடியும் சலா சொல்லிக்கிறங்க. எல்லாம் எது சொன்னாலும் யா அல்லா யா ரஹ்மான் சொல்லும் போதும் சலா சொல்லிக்கிறங்க, கடைசியிலும் சலா சொல்லிக்கிறங்க. அப்புறம் வந்து இன்னா அகுத்தைனா கல் கௌதர் சல்லிலி ரப்பிக வன்கர் இன்ன சானிகா குபல் அப்தர் சொல்லும் போதும் முன்னாடி பின்னாடி சலா சொல்லிக்குங்க. அதை 129 தடவை சொல்லுங்கள். இதில் என்ன செய்யலாம், ரொம்ப ராமத்தும் பறக்கத்து இருக்குது. இந்த முகர மாதத்தில் அந்த நன்மையை அடைஞ்சிக்கங்க. நான் என்னாலும் சொல்லி வரேன். முகர மாதத்துக்கு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், எப்போவுமே எல்லாத்துக்குமே சொல்லுவேன். அப்புறம் 1 ரூபாய் சதக்கா கொடுத்தாலும் 1,00,000 நன்மை கிடைக்குமா. இது யார் சொன்னால் இமாம் கதாதா அப்படிங்கிற ஒரு இமாம் சொல்லியிருக்காங்க. வல்ல நாயன் முடிந்தவர்கள் சதக்கா செய்யுங்கள், வீட்டுக்கும் செலவு செய்யுங்கள், வருடம் பூராவும் அல்லாஹ் பரக்கத் தந்து விடுவானா இன்ஷா அல்லாஹ். இமாம் கதாதார் அலி அல்லாஹ் சொல்கிறார்கள், முஹரம் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். அதை நல்லா கவனிச்சுங்க. அதை பீடை மாதமாகவும் பீட மாதம் என்றோ துக்கம் கொண்டாடும் மாதம் என்றோ அதனால் அசனார் மௌத்தாகி விட்டார்கள் என்று தப்பான காரியங்கள் செய்து தங்களை வருத்தி கொள்வது, தீ மிதிப்பது, ஊர்வலம் போவது, மேடை போட்டு பேசுவது, ஆசரா நோன்பை துக்க நாளாக துக்க நாளுக்காக வைப்பது, இந்த மாதிரி தப்பு அதிகம் செய்வது, அவதூறுகள் பேசுவது போன்ற காரியங்கள் இஸ்லாத்தில் இல்லை. இவை அனைத்துக்கும் நன்மைகளுக்கு அதிகம் கூலி கிடைப்பது போல தப்பான காரியங்கள் செய்தால் அதற்கும் தண்டனை அதிகமாக கிடைக்கும். என்ன நிலை இப்படி சொல்லிட்டேன். இப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மொஹரம் மாதத்தை ரொம்ப பேர் துக்க மாதமாக இருக்குது வச்சுருக்காங்கண்ணா. கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஒரு நல்ல காரியம் பண்ண மாட்டாங்க, அப்புறம் அசனார் மூத்தா போனாங்கன்னு சாட்டையால் அடிச்சுக்கிடுவாங்க, நெருப்பில் தீ மிதிப்பாங்க தமிழாதி மாதிரி, அப்புறம் மேடை போட்டு பேசுவாங்க, என்னென்னமோ ரொம்ப செய்வாங்களாம். அதெல்லாம் வந்து சிற்கான குற்றமான காரியம். எப்படி மொஹரம் மாதத்துக்கு எல்லாம் நிறைய ரொம்ப நன்மையை தரானோ, ஒரு சின்ன இபாபத்து செஞ்சாலும் அந்த மாதிரி இந்த மாதிரி தப்புகள் செஞ்சால் ரொம்ப தண்டனை கொடுப்பானா. அதனால் யாரும் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்ல நம்ம செய்ய மாட்டோம். செய்கிறவங்களுக்கும் சொல்லி புரிய வைங்கன்னு சொல்லலாம். சரி, நான் சொல்லிட்டேன் எல்லாம். நான் இப்போ புதன்கிழமை போட்டுருவேன். இந்த வெள்ளிக்கிழமை ராத்திரி நோன்பு வைங்க. இந்த வெள்ளிக்கிழமை நான் என்ன தேதி, 4ஆம் தேதி. ஆமாம், 4ஆம் தேதி இந்த வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி நோன்பு வச்சா விடிஞ்சால் 5ஆம் தேதி சனிக்கிழமை ஒரு நோன்பு, சனிக்கிழமை ராத்திரி நோன்பு வச்சா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நோன்பு. அந்த ஞாயிற்றுக்கிழமை நோன்பு தான் ஆசுரா நோன்பு. ஆசுரா நோன்பு யாரும் வைக்காமல் இருந்துடாதீங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் ஈரான் நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அல்லாஹ் போரை நிறுத்தி கொடுக்கட்டும். ரசூலா துவா கொண்டு. அப்புறம் எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான நான் துவா செய்கிறேன். மூணு சன ஆண் பெண்ணுக்கான துவா செய்யுங்க, தாய் தகப்பனுக்கான துவா செய்யுங்க. யாருமே தாய் தகப்பனுக்காகவும் தொழுகாமல் இருந்துடாதீங்க. அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிறையா ஓதி மூணு சன கபராளிகளுக்காக ஹதியா செய்யுங்க. அதில் வந்து நன்மையும் கிடைக்குதான், அவங்க பாவங்களையும் மன்னிக்கிறாங்களாம். அவங்க பாவங்களை மன்னிப்பது அல்லாஹ் நம்மளே மன்னிப்பான். அதனால் யாரையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். சரி, அப்புறம் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆப்பியத்தையும் நல்ல சலாமத்தையும் நல்ல சபுரையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நமக்கு எல்லாருக்கும் உலக முஸ்லிம் அனைவருக்கும் மூணு சன ஆண் பெண்ணுக்கும் மூணு சன ஹபராளிகளுக்கும் அல்லாஹ் கொடுக்கட்டும். வாயிர தவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. ஆமாம், என் குரல் சின்னதாயிருச்சு, அதான் அந்த மனுஷன் காதில் விழுகலன்னு சொல்கிறாரு. கணீர் கணீர்னு வரும், என்னன்னு தெரில. போன சேனல்லையும் குரல் கம்மியாக இருந்துச்சு, இன்றைக்கும் குரல் கம்மியாக இருக்குது. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன்.